மாண்புமிகு சமூக நலன் மகளிர் உரிமைத்துறை அமைச்சர் அவர்களின் கவனத்திற்கு கொண்டு வருவார். மாண்புமிகு உறுப்பினர் ரா அருள்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, மாற்றுத்திறனாளிகள் நலத்துறையின் மூலம் வழங்கப்படும் செயற்கை கை, கால் போன்ற அவயங்களை விரைந்து வழங்குவது குறித்து அவையின் கவனத்தை ஈர்த்து அமர்கிறேன்.
மாண்புமிகு சமூக நலன் மகளிர் உரிமைத்துறை அமைச்சர் அவர்கள்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, விவர அறிக்கை ஒன்று உறுப்பினர்களின் மேசையின் மேலுள்ள சிறுகணினியில் பதிவேற்றம் செய்யப்பட்டுள்ளது என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.
மாண்புமிகு உறுப்பினர் ரா அருள்.
மாண்புமிகு மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, வணக்கம். விவர அறிக்கையை படித்து பார்த்தேன். இந்த கடந்த மூன்று ஆண்டுகளில் ஏதோ இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு முதல் இருபத்தி நாலு இருபத்தஞ்சு ஆண்டு வரையில மூவாயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பது பேருக்கு நவீன அவயங்கள் முப்பத்தி மூணு புள்ளி ஏழு நாலு கோடி அளவிலே வழங்கப்பட்டிருப்பதாக இந்த விவர அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. மற்றற்ற மகிழ்ச்சி. அதில் ஒரு சொல்லியிருக்காங்க, விண்ணப்பித்த முப்பது நாட்களிலே அந்த அவயங்கள் வழங்கப்படும் என்று சொல்லியிருக்கிறார்கள். ஆனால் ஆனால் அந்த இதில் மட்டும் எனக்கு ஒரு சிறு மாற்று கருத்து இருக்குது. இருபத்தி ஆறு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு அன்று எனது தொகுதியை சேர்ந்த முத்துநாயக்கம்பட்டி சேர்ந்த காரச்சாவடியில் இருக்கிற வெங்கடேசன் ஒரு தம்பி, கிட்டத்தட்ட இருபத்தி ஐந்து வயது பையன், அந்த இருபத்தி ரெண்டாவது வருஷம் அவங்க என்னுடைய நானும் பரிந்துரை கடிதம் கொடுத்தேன். அந்த தம்பி விண்ணப்பித்தார். ஆனால் இன்று வரையிலே அவருக்கான அந்த அவயங்கள் வரவில்லை. நானும் அது துறை சார்ந்த அதிகாரிடத்தில் பலமுறை வேண்டுகோள் விடுத்தோம். இந்த மூன்று ஆண்டுகளாக அந்த இளைஞன் என்ன காரணமோ தெரியல, அவயங்கள் வரல எங்களுக்கு. எனக்கு தெரிந்த வரையில இது மாதிரி கீழே இருப்பது போன்று முப்பது நாட்களிலே அந்த அவயங்களை கொடுத்தா ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கும். அந்த மிக விரைந்து அந்த வெங்கடேஷ் மாதிரியான இளைஞர்களுக்கு அந்த அவயங்களை, கை கால் போன்ற அவயங்களை தந்து உதவ வேண்டும் என்று அவை அவை மாண்புமிகு பேரவைத் தலைவராக அமைச்சர்கள் தெரிவித்துக் கொள்கிறேன்.
மாண்புமிகு அமைச்சர் அவர்கள்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, இந்த நவீன செயற்கை அவயவங்கள் முதலமைச்சரின் விரிவான காப்பீடு திட்டத்தின் கீழ் விண்ணப்பித்து அந்த தகுதியான மாற்றுத்திறனாளி அனைவருக்கும் பின்பு அவர்களுக்கு நேரடியாக ஆய்வு செய்யப்பட்டு அந்த அவயவங்கள் செய்து பொருத்தி பயிற்சி அளிக்கப்பட்டு அந்த முப்பது நாட்களில் கட்டாயம் வழங்க வேண்டும் என்று நம்முடைய மாண்பு முதலமைச்சர் அவர்கள் உத்தரவிட்டுள்ளார்கள். ஆகவே அப்படித்தான் வழங்கப்பட்டு வருகிறது. சேலம் மாவட்டத்தில் கூட ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணுல இருந்து இது வரைக்கும் நம்ம உங்களுடைய மாவட்டத்தில் மட்டும் நூற்றி தொண்ணூற்றி நாலு நவீன இந்த செயற்கை அவயவங்கள், அதாவது கை மற்றும் கால்கள் வழங்கப்பட்டுள்ளது. அவை நம்முடைய மாண்பு ஒரு உறுப்பினர் அவர்கள் குறிப்பிடும் அந்த ஒரு குறிப்பிட்ட நபருக்கு அந்த மனுக்கள் எந்த நிலையில் இருக்கிறது, பெறப்பட்டுள்ளதா, ஆய்வில் இருக்கிறதா என்பதை நாங்கள் உரி கண்டிப்பாக இந்த அரசு ஆய்வு செய்து உரிய நடவடிக்கை எடுக்கும்.
மாண்புமிகு உறுப்பினர் ரா அருள்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர்களே, சேலத்தில் சேலம் மாவட்டம் எங்களுடைய மாவட்டத்தில் நூற்றி தொண்ணூற்றி நாலு பேர்த்துக்கு வழங்கப்பட்டிருப்பதாக மாண்புமிகு அமைச்சர் அறிவிப்பதற்கு அந்த அந்த செய்திக்கு நன்றி. இன்னொன்று, இந்த மாற்றுத்திறனாளிகள் நலத்துறையில் சொன்னால் எங்களை எங்கள் கேட்டால் சொல்கிறாங்க, சேலம் மாவட்டத்தில் இருக்கிற அந்த அதிகாரி தான் பக்கத்தில் இருக்கிற நாமக்கல் மாவட்டத்துக்கும் பொறுப்பு அதிகாரின்னு சொல்கிறாங்க. சேலம் மாவட்டமே பதினோரு தொகுதியில் இருக்கிற மிகப்பெரிய மாவட்டம். அதே மாதிரி அங்கே அது ஒரு ஐந்தாறு தொகுதியில் இருக்கிற நாமக்கல் மாவட்டம். ஆக அதற்கு எப்படின்னா அதிகாரிகள் பற்றாக்குறையும் இதுக்கு ஒரு காரணம்னு சொல்றாங்க. தயவு செய்து அந்த அதிகாரிகளை இது காலியாக இருக்கிற கீழ்நிலை பணியாளர் மேல் மாவட்ட அதிகாரி முதல் கீழ்நிலையில் இருக்கிற அதிகாரி வரையிலே அது விரைந்து அந்த அதிகாரிகள் காலி பணியிடங்களை நியமித்து தர வேண்டும். இந்த இன்னொரு செய்தி, அந்த வெங்கடேசன் தம்பிக்கு என்னுடைய கவன ஈர்ப்பு வருதுன்னு தெரிஞ்ச உடனே முந்தானத்து அவசர அவசரமாக கூட்டிட்டு போய் அவர் வந்து அந்த அபயத்துக்கான இதை எடுத்திருக்காங்க, அளவு எடுத்திருக்காங்க. இருந்தாலும் கூட இதுக்காக இல்லாம விண்ணப்பிக்கக்கூடியவர்கள், அது அந்த பையன் சொல்றான், அண்ணா எனக்கு கை இல்லாதனால கல்யாணம் பண்றது யாரும் பொண்ணு தர மாட்டேங்கிறாங்க, தொழில் இது மாதிரியான இளைஞர்களுக்கு நம்முடைய மாண்பு முதலமைச்சரை பொறுத்தவரையில மாற்றுத்திறனாளிகள் நலத்துறையை தன்னுடைய நேரடி கட்டுப்பாட்டில் வைத்திருக்கிறார். அதெல்லாம் ரொம்ப மற்றற்ற மகிழ்ச்சி. இருந்தாலும் கூட இது மாதிரி குறைபாடுகளை நேரடியாக நம்முடைய மாண்பு முதலமைச்சர் அவர்கள் மிக விரைந்து கலைந்து தர வேண்டும் என்று அன்போடு கேட்டு நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
மாண்புமிகு அமைச்சர் அவர்கள்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, இந்த மாதிரி நம்முடைய முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்களால் துறை தனியாக உருவாக்கப்பட்டிருந்தாலும் அதற்கு கோட்ட அளவில், தாலுகா அளவில், அந்த ஒன்றிய அளவில் அதிகாரிகள் யாரும் நியமிக்கப்படாத நிலை இருந்தது. அதை நம்முடைய இப்பொழுது நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் விரைந்து அதற்கு நடவடிக்கை எடுத்து வருகிறார்கள். இதே போல நீங்க சொன்னது போல ஒரு மாவட்டத்தில் உள்ள அந்த மாற்றுத்திறனாளி நல அலுவலர் இல்லைன்னு சொன்னீங்க. அதற்காகவும் நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் நடவடிக்கை எடுத்து மூன்று மாதங்களுக்கு முன்பாகவே சேலம் மாவட்டத்திற்கென்று தனியாக அலுவலர் நியமிக்கப்பட்ட,
கூடுங்க கொஞ்சம்,
சேலம் மற்றும் நாமக்கல் ரெண்டுக்கும் நாமக்கலுக்கு தனியாக அலுவலர் நியமிக்கப்பட்டு விட்டார் என்பதை நான் இங்கு கூறிக்கொள்ள விரும்புகிறேன். அதுவும் குறிப்பாக அந்த வருவாய்த்துறையிலிருந்து தாசில்தார் நிலையில் உள்ள அந்த அலுவலரை எங்கெங்கு காலி பணியிடம் இருக்குதோ அங்கெல்லாம் இந்த அரசு நியமித்துள்ளது என்பதை நான் கூறிக்கொள்ள விரும்புகிறேன்.
இதையும் கொடுங்க. குடிச்சிட்டீங்களா?
அதுபோல இது ஒரு இந்த நபர் வந்து அது கீழ்மட்டத்தில் உள்ள அதிகாரி எதுனாலும் அந்த மனு வந்து நீங்க தவறுதெல்லாம் எங்கே விடுபட்டு இருக்கலாம், அதுதான் காரணமாக இருக்க முடியும். மற்றபடி நம்முடைய இந்த முதலமைச்சர் வந்தது உடனே பார்த்தீங்கன்னா நிலுவையில் இருக்கும் அத்துணை நபர்களுக்கும் உபகரண அந்த உதவி உபகரணங்கள் வழங்கப்பட்டுச்சு. அதுபோல குறிப்பாக இப்போ நம்ம இந்த கடந்த ஆண்டு மட்டும் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இருபத்தி நாலுல முப்பத்தி எட்டாயிரத்தி முந்நூற்றி எண்பத்தி நாலு பேருக்கு எண்பத்தஞ்சு கோடி மதிப்பீட்டில் வழங்கப்பட்டுள்ளது. இருபத்தி நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தஞ்சாம் ஆண்டுல முப்பத்தி மூணாயிரத்தி எழுநூத்தி முப்பத்தி ஏழு நபர்களுக்கு நூத்தி முப்பத்தி ரெண்டு கோடி ரூபாயில இந்த உதவி உபகரணங்கள் வழங்கப்பட்டு வருகிறது. ஆகவே நிலுவையில் எத்தனை பேர் கேட்டாலும் அவர்களுக்கு வழங்க வேண்டும் என்றுதான் நம்முடைய முதலமைச்சர் உத்தரவிட்டுள்ளார்கள் என்பதை நான் கூறிக்கொள்ள விரும்புகிறேன்.